சென்னையில் பூவிருந்தவல்லி முதல் முல்லை தோட்டம் வரை ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலின் முதல் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஷ்ணுவிடம் கேட்கலாம். விஷ்ணு, இந்த ஓட்டுநர் இல்லாத சோதனை ஓட்டம் எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கு, விவரங்கள் என்ன?
சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாத முதல் மெட்ரோ ரயிலின் பரிசோதனை என்பது சோதனை ஓட்டம் என்பது வெற்றிகரமாக நிகழ்ந்துள்ளது. இது நேற்று நள்ளிரவு நடைபெற்றிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் 63,000 கோடிக்கு மேல் அந்த பணி மதிப்பில் இந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 118.9 கிலோமீட்டர் தொலைவிற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இதில் ஒட்டுமொத்தமாக 128 ரயில் நிலையங்கள் அமைய இருக்கிறது. இதில் குறிப்பிடத்தக்க இந்த நான்காம் வழித்தடமான பூந்தமல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரையிலான அந்த 26.1 கிலோமீட்டர் தொலைவிற்கான ஒரு பகுதியில் பூந்தமல்லி முதல் போரூர் வரையில் முதற்கட்டமாக இந்த ஆண்டு டிசம்பரில் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பூந்தமல்லி பணிமனையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட இந்த ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் இன்று முதன்முறையாக பூந்தமல்லி பணிமனையிலிருந்து முல்லை தோட்டம் வரையில் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரையிலான ஒரு சோதனை ஓட்டம் என்பது நடைபெற்றது. நேற்று மாலை 5 மணிக்கு இந்த சோதனை ஓட்டம் என்பது தொடங்க இருப்பதாக மெட்ரோ அதிகாரிகள் தகவல் தெரிவித்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேற்று காலதாமதமானது. நிலையில் நேற்று நள்ளிரவு இந்த சோதனை ஓட்டம் என்பது வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. அதிகபட்சமாக இந்த 90 கிலோமீட்டர் வரை அந்த ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் இயங்கக்கூடிய சூழ்நிலையில் 25 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சோதனை ஓட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்த ஒரு சோதனை ஓட்டம் என்பது ஒரு இரண்டாம் கட்ட திட்டத்தில் முக்கிய ஒரு அங்கமாகவும் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியிருப்பதாகவும் மெட்ரோ அதிகாரிகள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். அந்த சோதனை ஓட்டத்தின் வீடியோவையும் தற்போது வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாம் கட்ட திட்டம் முதல் பகுதியாக வருகின்ற டிசம்பர் மாதத்தில் இந்த பூந்தமல்லி முதல் போரூர் வழித்தடம் என்பது மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி விஷ்ணு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.